அனைவருக்கும் வணக்கம். இந்த மூக்கரட்டை கீரை மூலிகை கீரைன்னு சொல்லுவாங்க இது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இது பின்னாடி ஒரு கலராகவும் முன்பகுதியில் ஒரு கலராகவும் இருக்கும். இது கிட்னி சம்மந்த பிரச்சனைகள்லாம் சூப்பராக தீர்வு இருக்குது. இதில் இன்னும் பல நன்மைகளும் இருக்குது. என்னென்ன நன்மை, இது வந்து ஒரு கடையில் தான் செய்ய போகிறோம். இந்த கடையில் செய்துட்டு இதோட நன்மை என்னன்றதை மறுபடியும் லாஸ்ட்டாக சொல்கிறோம் பாருங்கள். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்னி ப்ராப்ளம், கிட்னி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய அளவில் இந்த மூக்கிரட்டை கீரை வேலை செய்யும். ரொம்ப நல்லது. மூலிகை செடின்னு கூட சொல்லலாம் இது. ஓகேங்களா? இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைவருக்குமே, இந்த கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாருமே அந்த கீரையை அடிக்கடி பயன்படுத்தலாம். கீரையாவோ கஷாயமாவோ, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையிலவோ பல விதமான ரெசிபியாக கூட பயன்படுத்தலாம். ரொம்ப நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இந்த கீரை இருக்குது. இந்த கீரையை வந்து இந்த இலையெல்லாம் கிள்ளி எடுத்துடலாம். இந்த காம்புகள்லாம் வந்து அதுவும் நமக்கு வேலை ஒரு கஷாயம் ரெடி பண்ண தேவைப்படுது, ரெடி பண்ணிக்கலாம் இப்போ. ஓகேங்களா? பாருங்கள், மூக்கிரட்டை மூலிகை கீரை செடி. இது வந்து ஒரு கடையில் செய்ய போகிறோம். கொஞ்சம் கீரை தனியாக எடுத்து வச்சுருக்கு. இது வந்து கஷாயம் போட போகிறோம். இந்த தண்டை கூட சேர்த்து, தண்டு வேர் எல்லாமே சேர்த்து கூட கஷாயம் போடலாம். இந்த கிட்னி பிரச்சனைகளை தீர்க்க நம்பர் 1 பெனிஃபிட் மருத்துவம் நிறைந்த ஒரு மூலிகை செடி இது. இதில் வந்து மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது, ஏராளமாக இருக்குது. அப்படி ஒரு மூலிகை செடி தான் இது. இதை இப்போ வந்து கடைஞ்சிடலாம். இப்போ தண்ணி க்ளீனாக கழுவிட்டு பருப்பு கடையிறது போலவே க்ளீனாக கடைஞ்சிடலாம். பருப்பு போட்டு கடைஞ்சிடலாம். இப்போது மூக்கிரட்டை மூலிகை கீரை தான் இப்போ கடையில் பண்ணுறோம். பாருங்கள், இலை வந்து எல்லாம் க்ளீனாக கழுவிட்டு மிக்சியில் போட்டோம். பருப்பு வந்து நம்ம தனியாக வேக வச்சுட்டு, ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை கூட போட்டு வேக வைக்கும்போது ஒரு ஒரு டைம் பருப்பு நல்லா க்ளீனாக வெந்துடுது, ஒரு டைம் பருப்பு வேக மாட்டேங்குது. அப்போ கடையும் போது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அதனால் என்ன பண்ணோம், இந்த கீரையை வந்து பருப்பு வந்து பாசி பயிறு துவரம் பருப்பு தனியாக போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து கீரையை மட்டும் போட்டிருக்கோம். அடுத்து இதுக்கான பூண்டு, ஒரு சாம்பார் வெங்காயம் ஒரு 4 இருக்குது. அதில் பச்சை மிளகாய் கார சாரமாக பச்சை மிளகாய் சும்மா சூப்பராக போடுறோம். நல்லா காரமான மிளகாய் இது. அடுத்தது உப்பு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டுடலாம். தக்காளி வந்து 4ஆக கட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ விசில் விட்டு ஒரு விசில் வெந்தால் போதும், இல்லைன்னா 2 விசில் கூட விட்டுங்க, வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஆனால் குக்கர் மூடி போட்டாச்சு. ஏற்கனவே பருப்பு வேக வச்ச குக்கரில் தான் போட்டுட்ருக்கோம். இப்போது ஒரு 2 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? 2 விசில் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். ஓகேங்களா?
அப்படியே க்ளீனாக வந்து இந்த வடை சுடுற ஜாரை வச்சு எடுத்து வச்சிட்டோம். அப்படியே கடைஞ்சிடலாம். பாருங்கள், இந்த கீரை வந்து கீரை, தக்காளி, பூண்டு எல்லாம் பச்சை மிளகா எல்லாம் போட்டு க்ளீனாக வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ அந்த தண்ணி வடிகட்டியாச்சு. பாருங்கள், தண்ணி இது. இந்த தண்ணி வந்து தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் கீரைக்கு, இல்லை அப்படின்னா அப்படியே குடிச்சிடலாம். வேஸ்ட் பண்ணுறாதீங்க. இதில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஒரு 1.5 சொம்பு 2 சொம்பு வரும். ஓகேங்களா? இது வந்து கீரைக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம், மிச்சம் வந்து குடிச்சிடலாம். இது வந்து பருப்பு வேக வச்சு வச்சுக்கணும். இந்த கீரை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பில் ஊற்றிக்கலாம். கடைஞ்சிடலாம். கீரை க்ளீனாக கடைஞ்சிடலாம். உரல்னா உரலில் ரெடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா சட்டி இருந்ததுன்னா சட்டியில் கடைஞ்சிடலாம். அருமையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கீரை சூப்பராக அருமையாக டிக்காக கடைஞ்சாச்சு. பாருங்க, பருப்பு வேக வச்சு வச்சுருந்தீங்களா, அந்த பருப்பில் போட்டுடலாம். பருப்பு போட்டு அப்படியே ஒரு கடை கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? இப்போ தாளிச்சிட்டா சூப்பரான மூக்கிரட்டை மூலிகை கீரை கடையல் அருமையான டேஸ்ட்டில் இது சாப்பிட்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்னி உள்ள பிரச்சனை அத்தனையுமே தீரும். ரொம்ப நல்லதாகும். இது நல்லா கொஞ்சம் கரைஞ்சிடலாம். அப்புறம் அந்த கீரை வந்து கட்டியாக கரைஞ்சிடும். சூப்பராக அருமையாக ரைஸுக்கு, இட்லி, தோசைக்கு அருமையாக சாப்பிட்லாம். இந்த மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது அந்த கீரையில். ஓகேங்களா? ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால ஒரு 10 நல்லா காரமான மிளகா எடுத்துருக்கோம். அடுத்தது வடகம் எடுத்துருக்கோம். இவ்வளோ தாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த மிளகாய் போட்டு வடகை போட்டு பொரிஞ்ச உடனே தாளிச்சிடலாம். எண்ணெய் காய்ச்சி வடகம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த மிளகாயும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்து கீரைக்கு ஊற்றிடலாம். தாளிச்சாச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான மூக்கிரட்டை மூலிகை கீரை கடையில் அருமையாக பண்ணிட்டோம். நல்லா டிக்காகவும் செய்திருக்கோம். ஓகேங்களா? இப்போது எல்ஜி பவுடர் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இவ்வளோ தாங்க. இதே போல் மூக்கிரட்டைக்கு மூலிகைக்கு இருந்தால் நீங்களும் செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். பாருங்கள், சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே பாருங்கள், மூக்கிரட்டை மூலிகை கீரை சூப்பராக கடையில் பண்ணிட்டேங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா கட்டியாக செய்துக்கும், அருமையாக செய்து சாப்பிட்டு பார்த்தலாம் அப்படின்னு.
சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கோம். ஓகேங்களா? இதில் இந்த கீரையில் வந்து மருத்துவ குணம் தான் முக்கியமானது. ஓகேங்களா? கிட்னி செயல்பாடு, கிட்னி இறந்தவங்க, கிட்னியில் உள்ள பிரச்சனை உள்ளவங்க, கிட்னி பிளாக் ஆனவங்க, இதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அத்தனை பேருக்குமே இந்த ஒரு கீரை வரப்பிரசாதம். கிட்னியே ஒர்க் ஆகலை, கிட்னியே வேலை செய்யலை, கிட்னி போயிட்டுருக்கு, இன்னும் கிட்னியில் பல பிரச்சனை உள்ளவங்க அத்தனை பேருமே இந்த கீரையை அடிக்கடி சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சுள்ளது. ஓகே காஸ், இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படிங்க மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இதில் உள்ள என்ன பெனிஃபிட்ஸ்ன்றது நம்ம பார்த்துடலாம். இப்போது இந்த மூக்கிரட்டை கீரையோட நன்மை என்னென்னு பார்த்துடலாம். இப்போது மூக்கிரட்டை பெர்சோவிபசா என்பது சாலை ஓரங்களிலும் வயல் ஓரங்களிலும் வளரும் ஒரு செடி இன மூலிகை செடியாகும். இது சிறுநீரக, பித்தப்பை, கல்லீரல் போன்ற உறுப்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. மேலும் இது சக்தி வாய்ந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. மேலும் இது வறட்சியான இடங்களிலும் செழித்து வளரும் திறன் கொண்டது. மூக்கிரட்டை பயன்கள்: சிறுநீரக ஆரோக்கியம். சிறுநீரக பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த மூலிகையாகும். உடல் நச்சு நீங்க, உடல் கழிவுகளை வெளியேற்ற, பித்தப்பை, கல்லீரல் போன்ற உறுப்புகளின் ஆரோக்கியத்தை கழிவுகளை வெளியேற்ற, பித்தப்பை, கல்லீரல் போன்ற உறுப்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இது உதவுகிறது. வறட்சியை தாங்கும் தன்மை. மழை இல்லாத வறண்ட காலங்களிலும் இந்த செடி தழைத்து வளரும். மூக்கிரட்டையின் பிற பெயர்கள் மூக்கிரட்டை கீரை, புனர்வா என்று அழைக்கப்படுகிறது. மூக்கிரட்டையின் வேறுபாடுகள். இந்த மூக்கிரட்டை கீரையின் ஊதா நிற மற்றும் வெள்ளை நிற பூக்கள் கொண்ட இரண்டு வகை உள்ளது. ஓகேங்களா? இதில் அவ்வளோ ஒரு நன்மைகளும் பெனிஃபிட்ஸும் நிறைந்துள்ளது. அதனால் கண்டிப்பாக இந்த கீரையை மறக்கவே மறக்காதீங்க. ஊர் பக்கம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வயல் ஓரங்களில், ரோடு ஓரங்களில், காட்டோரம் நிறைய இடத்துல இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் இந்த கீரை வந்து எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. பெஸ்ட்டாக செய்யுங்க. ரொம்ப ஆரோக்கியமானது. எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம்.
உடல் உறுப்பு பிரச்சனைகளிலிருந்து பலவிதமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியதான் இந்த மூலிகை மூக்கிரட்டை கீரை. அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பாருங்களேன், அந்த யூடியூப்லேயோ அல்லது கூகுள்லேயோ அந்த மூக்கிரட்டை கீரைகள் நன்மை என்னன்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நன்மை அத்தனை மேலே வந்துருங்க. இது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்றதெல்லாம் வந்துடும். இப்போது நம்ம அடுத்து கொஞ்சம் இந்த கீரை வந்து எடுத்து வச்சுருக்கோம். மூக்கிரட்டை மூலிகை செடி எடுத்து வச்சுருக்கோம். அது தண்டு பகுதி கூட எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம ஒரு கஷாயம் போட்டு எப்படி இந்த கல்லீரல் மண்ணீரல் இதை பற்றி நம்ம சுத்தம் செய்கிறதுக்கும் அடுத்து வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஒரு கஷாயம் தான் செஞ்சு குடிக்க போகிறோம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம் வந்து அனைவருக்கும் வணக்கஞ்சி. சூப்பரான டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே, மூக்கிரட்டை மூலிகை கீரை கடையல் ஃபஸ்ட் கிளாஸான டேஸ்ட்டில். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விதம் தீரம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் பட்டன் வந்துங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள், ஒரு லைக்கை போடுங்க. எங்கள் வீடியோலாம் கம்மியாக தான் பாருங்க, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் கொஞ்சம் பாருங்கள். Okay guys.